இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமான ஒரு வரலாற்று உண்மை தான். ஸோ தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம தமிழ்நாட்டுக்கும் கொரியாவுக்கும் உள்ள ஆச்சரியமான ஒற்றுமைகள். சொல்லப்போனால் நம்ம வந்து இந்த வீடியோ முடியும் போது உங்களுக்கு தெரியும், கொரியாவும் நம்மளும் வந்து உடன்பிறவா சகோதர சகோதரிகள் அப்படின்னு தெரியும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் ஆல்ரெடி நிறைய பேர் வந்து இந்த நண்பர்கள் நிறைய பேர் வந்து இதை பற்றி வீடியோஸ் போட்டிருக்காங்க, அங்கேயும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்து ஒரு இதில் நான் என்னால் முடிஞ்ச ஒரு சில சின்ன சின்ன இன்ஃபர்மேஷனையும் நான் சேர்த்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக தயவு செஞ்சு கேளுங்க.
There is a word spoken in the Indian state of Tamil Nadu that is also used in Korea, despite being five thousand kilometers apart from one another.
அப்பா அப்பா.
How did India and Korea come to share a word that is pronounced identically and has the same meaning?
தமிழர்கள் கொரியா இவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள ஒற்றுமைகளை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியும் இந்த வரலாறு வந்து ஆரம்பிக்குது. எக்ஸாக்டாக நம்ம சொல்லணும் அப்படின்னா கிபி நாற்பத்தி எட்டில் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்போ வந்து கொரியாவில் வந்து கயா அப்படிங்கிற அந்த அரசனோட மன்னனாக இருந்தது வந்து சுரு அப்படிங்கிறவர். இங்கே வந்து ஆயக்குடி ஆயக்குடி அப்படின்னு சொல்லக்கூடிய இளவரசி வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க. அந்த டைமில் வந்து பாண்டியர்களோட ஆட்சி காலம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த டைமில் வந்து இளவரசி வந்து அவங்க வந்து கடல் வழியே பிரயாணம் பண்ணி அவங்க வந்து அந்த நாட்டுக்கு போகாத போனதாகவும் அங்கே இருக்கக்கூடிய மன்னன் வந்து இவங்களை வந்து திருமணம் முடித்ததாகவும் வரலாறு இருக்குது. அப்போது இவங்க நம்ம தமிழ் அந்த அரசியோட பெயர் வந்து செம்பவளம், அதாவது கொரிய மொழியில் வந்து ஹியோ ஹுவாங் ஓக் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அயோத்தி இளவரசி கனவுல வந்து கொரிய மன்னன் சுரோ வந்து தோன்றியிருக்காராம். அப்போ வந்து இந்த மாதிரி திருமணத்தை பற்றி அவங்க பேசி இருக்கும்போது ஓகே உங்களோட மகளை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து ஏதோ ஒரு கனவுல வந்ததாகவும், அதனால வந்து பாண்டிய மன்னன் வந்து அவங்களோட இளவரசி அந்த மகளை வந்து அவங்க கடல் வழியிலே கடல் வழியாகவே பிரயாணம் பண்ணி அவங்க அந்த நாட்டுக்கு அனுப்பி வச்சு அவங்கள நல்லபடியாக அங்கே திருமணம் செஞ்சு கொடுத்ததாகவும் வந்து வரலாறுல சொல்லுது சொல்லப்படுது. அப்போ அவங்க வந்து தன்னோட மகளை வந்து இந்த தேசத்துலேருந்து அந்த தேசத்துக்கு வந்து அவங்க கப் க கப்பல் வழியாக தான் போயிருக்காங்க. கடல் வழியாக போகும்போது அவங்க கூட துணைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு அவங்க போகும்போது அந்த இளவரசியோட செம்பவளம் அப்படிங்கிற அந்த இளவரசியோட வயது பார்த்திங்கன்னா பதினாலாம். இப்போ கூட வந்து நிறைய பேர் போவாங்கல்ல, படை வீரர்கள், நெசவாளர்கள், அவங்க அந்த இளவரசிக்கு தேவையான அனைத்தையும் செஞ்சு கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு செக்யூரிட்டிக்காக படை வீரர்கள், அவங்களோட துணியெல்லாம் வந்து நல்லா டிசைனாக தானே போடுவாங்க அந்த காலத்துலலாம் இளவரசிங்க. ஸோ அதுக்குன்னு வந்து ஸ்பெசிஃபிக்காகவே ரொம்ப ட்ரெயினான ஒரு நெசவாளர்கள், அப்புறம் பொற்கொள்ளர்கள், இந்த மாதிரி நிறைய செல்வ செழிப்போடு அவங்க போயிருக்காங்க. நிறைய கற்களெல்லாம் அவங்க கொண்டுட்டு போயிருக்காங்க இங்கேருந்து போகும்போதே. ஸோ இதெல்லாமே வந்து பின்னாடி வரலாறுல வந்து சொல்கிறாங்க. அதுக்கு வந்து ப்ரூஃபும் இருக்குது, அது எவிடன்ஸும் இருக்குது. அப்போ வந்து இதெல்லாம் அவங்க க கடல் வழியாக கொண்டுட்டு போயிட்டு அவங்க வந்து அங்கே இருக்கக்கூடிய மன்னனை வந்து அவங்க திருமணம் முடிக்கிறாங்க. இதை வந்து பிரின்சஸ் ஹியோ ஹுவாங் அப்படிங்கிறவர் வந்து தேர்ட்டீன்த் செஞ்சுரியில் ஒரு ஸ்காலர் வந்து கண்டுபிடிச்சி அவர் வந்து தன்னோட ஆர்டிக்கலில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காராம். ஸோ எல்லாத்துக்குமே எவிடன்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சாம் கியூக் யூசா அப்படிங்கிற அந்த book, history moving towards Tamil Nadu, இந்த மாதிரி புக்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வரும். சரி, இப்போ நம்ம இந்த வரலாறு கதைக்கு வரலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அந்த அரசி வந்து செம்பவளத்தில் அவங்க பேர் வந்து செம்பவளம், அப்போ அது தமிழ் பேராக இருக்குது. இதுலேயே வந்து நல்லா தெரியுது, இது ஒரு எவிடன்ஸே போதும் அவங்க தமிழ்நாட்டை சேர்ந்தவங்கன்னு. ஆனால் இன்றைக்கி தவறுதலாக அவங்கள வந்து யூபிக்கு கனெக்ட் பண்ணிட்டாங்க. சரி, அதை விட்டுருங்க, நம்ம இப்போ இதை பார்க்கலாம். அப்போ அந்த அரசி வந்து அவங்க வந்து கொஞ்சம் ரொம்ப வருடங்கள் கழித்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஓகே நம்மளோட மூதாதையர்கள் நம்மளோட முன்னோர்கள் வந்து யாருன்னு அவங்க தேடி பார்த்து எல்லாத்தையும் கண்டுபிடிக்கும் போது தான் அவங்களுக்கு புரிஞ்சிருக்கு. அப்போ வந்து அவங்க அதை நோக்கி பிரயாணம் பண்ணும்போது இந்தியாவிலேருந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. அவங்கள வந்து ஒரு தெய்வமாகவே பார்க்குறாங்க. நிறைய அவங்களுக்கு அங்கே கோயில் சிலைகள்லாம் வச்சு அவங்க தெய்வமாகவே அவங்க கும்பிட்டுட்டு வராங்க. இன்றைக்கும் வந்து கொரியா நாட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு குறிப்பாக ரெண்டு விதமான ஃபேமிலிஸ் இருக்காங்க. லீ கிம் அப்படின்னு ஃபேமிலிஸ் இருக்காங்க. அவங்க வந்து அவங்களோட வாழ் அவங்களோட வழி வழியாக வருவாங்க இல்லையா, அவங்களோட அடுத்தடுத்த ஜென்ரேஷனாக. ஸோ இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட சிக்ஸ் மில்லியன்ஸ் இருக்காங்களாம் அங்கே வந்து வசிக்கக்கூடிய மக்கள் வந்து அந்த லீ கிம் அப்படிங்கிற அந்த ஃபேமிலியை சேர்ந்தவங்க. இவங்க எல்லாருமே வந்து செம்பவளம் இளவரசியோட வாரிசுகளாக இருக்காங்க இன்னைக்கு அப்படின்னு வரலாறுல வந்து அவங்க குறிப்பிடுறாங்க. இதுக்கு குறிப்பாக வந்து அவங்க மொத மொதல் அவங்க கண்டுபிடிச்ச ஒரு அடையாளம் என்ன அப்படின்னா, கல்லறையில் வந்து ரெட்டை மீன் சின்னம் வச்சு அவங்க அந்த கல்லறை வந்து இது பண்ணியிருக்காங்க. இன்றைக்கும் வந்து அது அந்த இடத்துல இருக்குது. கொரிய ராணிக்கு வந்து நினைவு இடமாக வந்து அதை வச்சு வழிபட்டுட்டு வராங்க. அதே மீன் சின்னம் பொறிச்சது வந்து நம்ம இங்கே மீன் சின்னம் பொறித்த அந்த கல்வெட்டுகளும் இல்லை அந்த சிலைகளும் வந்து இன்றைக்கும் வந்து நம்ம பாண்டிய வம்சத்தில் இருந்தது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த கொடியில் கூட அந்த சின்னம் இருக்கும். ஆனால் வந்து தவறுதலாக ஒரு சில விஷயங்களை வச்சு அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அது யூபியில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த ஒரு சின்ன மிஸ்டேக்னால வந்து அவங்க வந்து இது அங்கே உள்ளது அப்படின்னு நினச்சிட்டாங்க போல். யூபியில் சில இடங்களில் வந்து மீன் உருவம் இருக்குதான், இல்லைன்னு சொல்லலை. பட் ஆனால் வந்து அதுக்கும் இந்த வரலாறுக்கும் சம்மந்தமே கிடையாது. இதை வந்து தயவு செஞ்சு தப்பாக சொல்கிறவங்க இதை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா வரலாற்று ஆய்வு இங்கே இருக்குது, நம்மக்கிட்ட எவிடன்ஸ் எல்லாமே இருக்குது. அதனால் நீங்கள் தவறுதலாக ஒரு இன்ஃபர்மேஷனை வந்து தயவு செஞ்சு ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி நிறைய நம்மக்கிட்ட எவிடன்ஸ் இருக்குது, நம்மக்கிட்ட ஜெனட்டிக் கனெக்ஷன் இருக்குது நம்மளுக்கும் கொரியாவுக்கும் அப்படிங்கிறதுக்கு நிறைய ப்ரூஃப் இருக்குது. நம்ம அடுத்த வீடியோவில் பார்ட் டூவாக பார்க்கலாம். தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் அதையும் பாருங்கள். நன்றி.